Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செவ்வாய்க்கிழமையில் கடன் தீர்வதற்கும் நம்மளுடைய சேமிப்பை உயர்த்தி கொள்வதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கடனை அடைப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேமிப்பை பெருக்கிக் கொள்வதற்கு உகந்த நாள் அப்படின்னாலும் அதுவும் செவ்வாய்க்கிழமை தாங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த காரியமும் நமக்கு பல மடங்கு வெற்றியை தருங்க. அதிலும் இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானால் மட்டும்தாங்க முடியும். ஆக முருகர், செவ்வாய் இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமக்கு நன்மையை செய்ய போகும் இந்த நாளில் வரப்போகும் குளிகை நேரத்தை நம்ம சரியாக சேர்த்து பயன்படுத்தும் போது அபரிவிதமான பலனை பெற முடியுங்க. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து குளிகை நேரம் எப்போ வருது, நிறைய பணம் சேர என்ன பரிகாரம் செய்யணும், கடனை திருப்பி கொடுக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு பூஸ்ட் மாதிரிங்க. அதை படிக்க பார்க்க அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடனை அடைப்பதற்கு உண்டான பரிகாரத்தை பார்க்கலாங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நமக்கு வெள்ளை நிற கவர் வேணுங்க. எதுவும் எழுதாத வெள்ளை கலரில் இருக்கிற ஒரு கவரோ, அப்படி இல்லைன்னா ப்ரௌன் கலர் எது வேணுமானாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கவருக்கு மேலே நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்களோ அந்த நபரோட பேரையும் நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த தொகையும் எழுதணும். நீங்கள் ஆல்ரெடி மைத்ரேய முகூர்த்தத்துக்காக ஒரு கவர் வச்சுருப்பீங்க, இல்லை வேறு எதுக்காகவோ கவர் வச்சு நீங்கள் அதில் பணத்தில் சேர்த்துட்டு வரீங்கன்னா அந்த கவரில் இந்த பணத்தை வைக்கக்கூடாதுங்க. நம்ம புதுசாக தான் இதை செய்யணும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் குளிகன் டைமில் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரமேஷ்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ரமேஷிடம் நான் வாங்கிய 1,00,000 ரூபாய் கடன் அடையணும் அப்படின்னு அந்த கவருக்கு மேலே எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே வெறும் 10 ரூபாய் போட்டால் கூட போதுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் குளிகை நேரத்தில் அந்த கவரில் பணத்தை போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அந்த கடனை சீக்கிரம் திருப்பி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருங்க. முதல்ல நிறைய பேர் கேட்குறீங்க குளிகை டைம் அப்படின்னா என்னென்னு. ஒரு நாளில் ராகு காலம் யமகண்டம் எப்படி வருதோ அதே மாதிரி குளிகை டைம் அப்படின்னு வருங்க. ஒவ்வொரு நாளுக்கும் அந்த நேரங்கள் மாறுபடும். பொதுவாகவே குளிகை டைமில் எந்த ஒரு விஷயத்தை நாம் செஞ்சாலும் திரும்ப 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 அந்த விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் நல்ல விஷயங்களே நம்ம குளிகை டைமில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் தொடரும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. உதாரணத்துக்கு இடம் வாங்குகிறோம், இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், புதுசாக நம்ம சேமிப்புக்காக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், இல்லை வீட்லேயே உண்டியல் வச்சு நம்ம சேமிப்பை தொடங்கினாலும் குளிகை டைமில் நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். நீங்கள் ஒரு 10 ரூபாவது அந்த உண்டி இல்லையோ இல்லை வந்து நீங்கள் இடம் வாங்குறதுக்கான பணத்தை கட்டும்போது திரும்ப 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 அது நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுங்க. அதாவது கெட்ட விஷயங்களை குளிகை டைமில் நம்ம செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு சண்டை போடக்கூடாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு வாக்குவாதமும் அந்த டைமில் வரக்கூடாது. இறந்தவங்களோட உடலை வந்து நம்ம குளிகை டைமில் எடுக்கக்கூடாது, காரியம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப தொடரக்கூடாத விஷயங்கள் வந்து அந்த டைமில் பண்ணாமல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேலண்டரில், தினசரி கேலண்டரில் பார்த்தாலும் இருக்கும், மந்த்லி கேலண்டர்லையும் இருக்குங்க. நீங்கள் குளிகன் டைம் போட்டு வச்சுருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் சீக்கிரம் அடையும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்காங்க. அதோட குளிகன் டைமும் வர்றதுனால அந்த நேரத்தில் இந்த கடனை நம்ம திருப்பி கொடுக்கும்போது சீக்கிரமாகவே அந்த கடன் வந்து அடைஞ்சிடுங்க. இதுதான் இந்த பரிகாரத்தில் மறைஞ்சிருக்கிற சூட்சும ரகசியம். அது வந்து வங்கி கடனாக இருக்கலாம், வீட்டு கடனாக இருக்கலாம், எந்த லோனாக இருந்தாலும் அந்த லோன் வந்து சீக்கிரமாக அடைவதற்கு இதே போல் பரிகாரத்தை செய்யலாங்க. சரி, எங்களுக்கு கடனே இல்லை, எங்களுக்கு வருமானம் பெருகணும், என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு உண்டியல் எடுத்துக்கோங்க. அந்த உண்டியலில் முதல்ல செவ்வாய் பகவானை நினச்சி 3 வெந்தயத்தை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் பணத்தை சேமிப்பதற்கு 100 ரூபாய் அந்த உண்டியலில் போட்டு வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் குளிகை நேரத்தில் இந்த சேமிப்பை தொடங்கினீங்க அப்படின்னா மேலும் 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 உங்களுடைய வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. இதை தினமுமே செய்யலாங்க. தினமுமே நீங்கள் குளிகை டைமில் சேமிப்பை வந்து போட்டுகிட்டே வரலாம். நீங்கள் 100 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா கூட போட்டு வரலாங்க. அந்த டைம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கேலண்டரில் பார்த்துட்டு குளிகை டைமில் நீங்கள் 1 ரூபா சேமிச்சுட்டு வந்தாலும் அதை திரும்ப திரும்ப சேமிச்சுக்கிட்டே வரா மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி செய்ய முடியாதவங்க, இல்லை டெய்லியுமே எங்களால் போட முடியாது, அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய குளிகை நேரத்திலும் இப்படி நீங்கள் பணத்தை உண்டியில் போட்டுட்டு வர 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 உங்களுடைய வீட்டில் செல்வ கடாட்சம் மேலும் மேலும் பணத்தை சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்போ குளிகை டைம் செவ்வாய்க்கிழமையில் எந்த நேரத்தில் வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 1:15 மணிக்கு வந்து குளிகை நேரமும் செவ்வாய் ஓரையும் சேர்ந்தே இருக்குங்க. மேலே சொன்ன 2 பரிகாரத்தையும் செவ்வாய்க்கிழமை மதியம் சரியாக 1:15 மணிக்கு செஞ்சிங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய பலனை தடுக்க எந்த சக்தியாலையும் யாராலையுமே முடியாதுங்க. இதுவும் நிதர்சனமான உண்மை. செவ்வாய்க்கிழமையில் குளிகன் டைம் வந்து 12, 1:30 வரைக்கும் இருக்குங்க. செவ்வாய் ஓரை வந்து 1லேருந்து 2 வரைக்கும் செவ்வாய் ஓரை இருக்குது. பொதுவாக வந்து செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் கிட்ட தீபம் ஏற்றி, வெற்றிலை தீபமோ இல்லை வந்து செம்பருத்தி இலை தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யறதுக்கும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை உங்களால் தீபம் ஏற்ற முடியல, நீங்கள் வெளியில் ஆஃபீஸில் இருக்கிறீங்க, இல்லை வந்து வெளியே ஊரில் எங்கேயாவது இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நமக்கு தேவை ஒரு கவர்.
நீங்கள் சேமிப்புக்காக எடுத்து வைக்க வேண்டிய பணம் இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். கடனை அடைவதற்கு கவர்லேயும் நீங்கள் சேமிப்பை தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இல்லை ஒரு உண்டியல் வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செவ்வாய் ஓரையிலும் குளிகன் டைம்லையும் பணத்தை சேர்த்துக்கிட்டே வரும்போது பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு உண்மைங்க. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இதில் வந்து மதியம் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா மதியம் மட்டுமே தான் குளிகன் டைம் இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.